அல்லாஹ் யாரிடத்தும் தேவையற்றவன் என்று திருக்குரானில் உள்ளது. அப்படி இருக்க தொழுவது, அறுத்து பலியிடுவது என்ற கட்டளையும் உள்ளதே என்ற கேள்வி மாற்று மதத்தினருக்கு சந்தேகம் இருக்கலாம். அல்லாஹ் எவ்வித தேவையும் இல்லாதவன் என்பது இஸ்லாத்தின் முக்கிய கோட்பாடு என்பதில் சந்தேகமில்லை. இறைவனை தொழ வேண்டும் எனவும் இறைவனுக்காக அறுத்து பலியிட வேண்டும் எனவும் இஸ்லாம் கூறுவதால் அல்லாஹ் தேவையுள்ளவன் என்ற அர்த்தமும் அல்ல. நாம் தொழாமல் இருந்தாலும் குர்பானி கொடுக்காவிட்டாலும் இறைவனுக்கு எந்த குறைவும் ஏற்பட போவதில்லை. நாயகத்தின் பொன்மொழியும் உள்ளது. நூல் முஸ்லிம். தொழுகை உள்ளிட்ட வணக்கங்களை நிறைவேற்றுமாறு இறைவன் கட்டளையிடுவது அவனுக்கு அது தேவை என்பதற்காக அல்ல, மாறாக நிறைவேற்றும் மனிதனின் நன்மைக்காகவே. உதாரணமாக நம் பிள்ளைகள் பரீட்சையில் அதிக மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்பதற்காகவும் போட்டியில் வெற்றி பெறணுங்கிறதுக்காகவும் நாம் ஆர்வமூட்டுவோம். இவையெல்லாம் அது நம்மளுடைய தேவைங்கிறதுக்காக அர்த்தம் இல்லை, நம் பிள்ளைகளின் நன்மைக்காகவே நாம் அவ்வாறு வலியுறுத்தியுள்ளோம். அதுபோலத்தான் நாம் தொழுவது இறைவனுக்காக தொழுகிறோம் என்றாலும் அது நமக்கு தான் நன்மையே தவிர இறைவனுக்கு அதில் எந்த தேவையும் இல்லை. நாம் அல்லாவின் அடிமை என்று நிரூபிப்பதற்காகவே தவிர வேறொன்றும் இல்லை.